ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது I M O U பிராண்ட்லேயும் வந்துக்கிற இந்த புல்லட் கேமராவுடைய அன்பாக்சிங், இதோடைய கான்ஃபிகரேஷன் மற்றும் வீடியோ குவாலிட்டி எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கேமராவில் ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று ஃபைவ் எம்பி மாடல் ஒன்று இருக்குது, இன்னொன்று த்ரீ எம்பி மாடல் இருக்குது. ரெண்டு மாடல் இருக்குது. ரெண்டு மாடலில் நம்ம கையில் இருக்கிற மாடல் பார்த்தா ஃபைவ் எம்பி மாடல். ஆனால் ரெண்டு கேமராவுக்கும் ஸ்பெசிஃபிகேஷன் சேம் ஸ்பெசிஃபிகேஷன் தான். ஸோ எந்த குழப்பமும் கிடையாது, மெகா பிக்சல் மட்டும் தான் மாறுது. ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா அன்பாக்சிங் பார்க்கலாம். இந்த புல்லட் கேமராவோட பாக்ஸ் இதுதான். இந்த பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தோம்னா three K five M P resolution போட்டிருக்காங்க. அதேமாதிரி புல்லட் கேமரா, அதே மாதிரி ஒரு முக்கியமான ஃபியூச்சர் எல்லாமே மென்ஷன் ஆகிருக்குது. இந்த பக்கம் பார்த்தாலும் முக்கியமான ஃபியூச்சர் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் இருக்கும். இந்த கேமராவில் பார்த்தோம்னா சீல்டு பேக்கை கொடுத்துருப்பாங்க. இதுதான் சீல்டு பேக்கு. இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தோம்னா இந்த கேமரா யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு யூசர் மேனுவல் கொடுக்குறாங்க. அடுத்து இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரில் டெம்ப்ளேட் கொடுக்குறாங்க. இந்த கேமரா அப்படியே வெளியே எடுக்கலாம். இந்த கேமரா அவங்க சேஃபாக கொடுத்துருக்காங்க. நல்ல விதமாக இருக்குது, நல்ல பேக்கிங் இருக்குது. நம்ம என்ன தான் பார்சல் போட்டாலும் கேமரா டேமேஜ் ஆகாத அளவுக்கு நல்ல பேக்கிங் இருக்குது. அப்படியே ஓரம் வச்சிடலாம். இந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. அடுத்தது R J forty five water proof cover கொடுக்குறாங்க. இந்த கேமராவுக்கு தேவையான டுவெல் வோல்ட் ஒன் ஆம்பியர் கொண்ட அடாப்டர் ஒன்று கொடுக்குறாங்க. இதுதான் இந்த ஐஎம்ஐயுடைய புல்லட் கேமரா. இந்த கேமராவில் ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டியது இந்த கேமராவுடைய பில் குவாலிட்டி. ஏன்னா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம அவுடோரில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது இதோட பில் குவாலிட்டி நல்லா இருக்குதான்னு பார்க்கலாம். இந்த பில் குவாலிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஸோ மெட்டல் மிக்ஸாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு இந்த பக்கம் ஒயிட்டாக இருக்குது. ஆனால் ஸ்டாண்டெலாம் வந்துட்டு பிளாஸ்டிக் தான். பட் ஆனால் உள்ள மெட்டல் கேசிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி பார்த்தோன்னா இந்த ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது ரெண்டு வார்ம் லைட் இருக்குது, ஒரு சின்ன மைக் இருக்குது, ஒரு லென்ஸ் இருக்குது, ஒரு இண்டிகேஷன் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு ஆண்டனா இருக்குது. இதை கீழே பார்த்தோம்னா இங்கே ஒரு ரீசெட் பட்டன் இருக்குது, மெமரி கார்டு ஸ்லாட்டுமே இருக்குது. அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த ஸ்டாண்டை நம்ம த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எந்த ஆங்கிளில் வேணாலும் நம்ம அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுதான் இந்த இந்த ஸ்டாண்டோட பெனிஃபிட். இதுதான். நம்ம எந்த ஆங்கிளில் வேணாலும் இந்த ஸ்டாண்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம டைட் பண்ணிட்டோம்னா எந்த ஆங்கிளில் வச்சோமோ அந்த ஆங்கிள்லேயே இருக்கும். ஸோ அதேமாதிரி இந்த ஒயரில் பார்த்தோம்னா இது வைஃபைலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி லேண்ட் கொடுத்தும் கனெக்ட் பண்ணிக்கலாம், பவர் கொடுத்துக்க முடியும். ஓகே, இப்போதைக்கு இந்த கேமராவுடைய கான்ஃபிகரேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கேமராவை நம்ம வைஃபை கனெக்ஷனில் கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது இந்த கேமராவுக்கு பவர் கொடுக்கணும். ஜஸ்ட் பார்த்தோம்னா இந்த கேமரா அப்படியே வச்சுட்டு இங்கே டிசி பின் இருக்குல்ல, இந்த டிசி பின்னில் பவர் கொடுத்துடலாம். பவர் கொடுத்த பிறகு இந்த கேமரா ஆன் ஆகிடும். ஜஸ்ட் பார்த்தோம்னா இங்கே ரெட் இண்டிகேஷன் எரியும், இது க்ரீன் இண்டிகேஷன் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா அப்போ தான் கேமரா ரெடியாகி நிற்கும். ஸோ ஓகே, இந்த கேமரா அப்படியே வச்சுட்டு உங்களோட ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு I M O U லைஃப்ங்கிற அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களோட மெயில் ஐடி வச்சு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுங்க. கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மல்டிபிள் டிவைஸில் லாகின் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுங்கள். அக்கௌண்ட் கிரியேட் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். இங்கே ரெண்டு விதமான மெத்தடில் கேமரா ஆட் பண்ண முடியும். இங்கே ஆட் டிவைஸ் ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி நம்ம கேமரா ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மேலே ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் ஜஸ்ட்டு இங்கே ஆட் டிவைஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண பிறகு இங்கே கியூஆர் கோடு கேட்கும். இந்த கியூஆர் கோடுக்கு நம்ம செய்ய வேண்டியது இந்த கேமரா பக்கம்னா இங்கே ஒரு கியூஆர் கோடு, இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு இதை அப்படியே வச்சுட்டு இதை ஸ்கேன் பண்ணலாம்.
ஸ்கேன் ஆகிடுச்சு. ஸ்கேன் ஆன பிறகு பார்த்தோம்னா இதில் வந்து லோட் ஆகும். லோட் ஆன பிறகு இந்த கேமராவில் க்ரீன் இண்டிகேஷன் எரிதான்னு கேட்கும். அதாவது இங்கே க்ரீன் இண்டிகேஷன் எரியுதான்னு பார்க்கணும். ஓகே, எரியுதுன்னா இங்கே கீழே டிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த கேமரா, வைஃபை ரவுட்டர், இந்த மொபைல் மூணுமே பக்கத்து பக்கத்தில் இருக்கணும். இருந்தால் மட்டும் கான்ஃபிகர் ஆகும். ஸோ இப்போதைக்கு நம்ம ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு இந்த camera two point four zero மட்டும்தான் ஒர்க் ஆகும், ஃபைவ் ஜி ஒர்க் ஆகாது. அதனால் இங்கே டூ பாயிண்ட் ஃபோர் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கான பாஸ்வேர்டு போடுங்க. ஜஸ்ட் இப்போதைக்கு நான் பாஸ்வேர்டு போடுறேன். போட்டுட்டு ஜஸ்ட் இங்கே கீழே நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு பார்த்தோம்னா இங்கே ஹாட்ஸ்பாட் கேட்கும். ஹாட்ஸ்பாட் லோட் ஆகி ரெண்டு ஹாட்ஸ்பாட் கேட்கும். ஒன்று ஒயர்லெஸ் செட்டிங்ஸ் கேட்கும், இன்னொன்று செட்டிங்ஸ் மட்டும் கேட்கும். செட்டிங்ஸ் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக போயிடும். ஜஸ்ட் செட்டிங்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா அதுவே கனெக்ட் ஆகும். ஜஸ்ட் கனெக்ட் கொடுங்க. கனெக்ட் கொடுத்த பிறகு ஈஸியாக அதுவே கனெக்ட் ஆகும். ஓகே, இப்போதைக்கு கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ லோட் ஆகிட்டு இருக்குது. ஈஸியாக கான்ஃபிகரேஷன் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம அக்கௌண்டோட இந்த கேமரா லிங்க் ஆகிடும். இப்போதைக்கு இது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டூ மினிட்ஸ் அதிகபட்சம். ஓகே, இப்போதைக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்துடுச்சு. அங்கே கனெக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு. இப்போதைக்கு அக்கௌண்ட் லிங்க் ஆகுது. ஓகே, இப்போதைக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே நம்ம நேம் கொடுக்கலாம். எக்ஸாம்பிள் என்ன எங்கே ஃபிட் பண்ண போகிறோமோ அங்கே நேம் கொடுத்துட்டு ஜஸ்ட்டு டன் கொடுத்துடலாம். டன் கொடுத்த பிறகு கேமரா கான்ஃபிகர் ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த கேமரா வியூ பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட்டு இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிடுறேன். நீங்கள் வேணால் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்துட்டு டெமோ தான் பார்க்குறேன் அப்படிங்கிறதுனால இதை நான் ஆக்டிவேட் பண்ணல, ஸ்கிப் பண்ணுறேன். ஜஸ்ட்டு இப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷப் பண்ணோம்னா இங்கே வந்துடும். ஜஸ்ட்டு பார்த்தோம்னா இங்கே ஹோம்ங்கிற கேமராவை ஜஸ்ட்டு ப்ளே பண்ணால் மட்டும் போதும், இங்கே கேமரா வந்துருச்சு. ஓகே, இப்போதைக்கு இந்த கேமராவை நம்ம கான்ஃபிகர் பண்ணிட்டோம். இந்த கேமராவை அவுடோரில் ஃபிக்ஸ் பண்ணி இதோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.